அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
இந்த காமாட்சி பெரியசாமி முன்ன நின்று அந்த புளியஞ்சோலையில வீட்டிருக்கும் பெரியண்ணா பெரியசாமி புறப்பட்டு இந்த ஓமாந்தூர் எல்லை விட்டு செத்த நேரம் எழுந்திருச்சு இந்த தொட்டியை எல்லை விட்டு சிறுவாச்சூர் மதுரகாளி முன்ன நின்று ஆதியில வந்தவளே அம்மா ஆதிபராசக்தியும் இந்த மேல்மலையில் விட்டிருக்கும் அங்காள பரமேஸ்வரியும் இட்டமனப்படக்கூடிய சுடுகாட்டு எல்லை விட்டு நீ காலினி புறப்பட்டு இந்த சமயபுரத்தாலும் கண்ணனூர் விட்டிருக்கும் கருமாரி தெய்வமும் இந்த மாகாளி குடியில அம்மா தாயே இந்த மாகாளி குடி விட்டு காளியும் வேதாளமும் புறப்பட்டு உறையூர் உஜ்ஜயினி மாகாளியும் குடமுருட்டி காளியும் குளுமாயம்மனும் கூட நின்று அந்த மூணு மரத்தடி முத்தலாயும் கோடங்கி விட்டு எல்லை விட்டு காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் புறப்பட்டு தாயே அம்மா ஆயிரம் கண்ணுடையவளே ஆத்தா இருக்கங்குடி மாறி முன்ன நின்று அந்த சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தியும் இந்த சந்திரமகாதேவி தாயார் ஆனந்தவல்லி அன்னையை முன்ன நின்று அந்த பிளாவடி கருப்பு இந்த உத்தம பத்தினி அம்மா அந்த போடிநாயக்கன் மந்த விட்டு கண்ணகி தெய்வம் புறப்பட்டு கீழ் சொக்கநாதா மேல் சொக்கநாதா ஏழுரம்மா என் கருப்பண்ண சுவாமியை முன்ன நின்று இந்த மடப்புறங்காலையும் மட்டப்புறகாலையும் அந்த செத்துப்பட்டு எல்லை விட்டு ராஜகாளி புறப்பட்டு ஆயா இந்த மன்னாரி எல்லை விட்டு கருமாரி நீ முன்ன நின்று தாய கருமாரி முன்ன நின்று இந்த உத்தம பத்தினி என் ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் புறப்பட்டு இந்த பழனிச்சலம் முருகா பாலமலை முருகா பழனிமலை முருகா திருச்செந்தூர் முருகா சுவாமிமலை முருகா அரகரா அரகரான்னு அழைச்சனடா மொட்டையாண்டி செத்த நேரம் வள்ளி தெய்வானை மணாலா முன்ன நின்று என் அழகுமல கல்லா ஹரிகோவிந்தா மாயவா கள்ளழக பெருமாளை ஸ்ரீதேவி பூதேவி செய்து இந்த பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியும் இந்த அலமலப் பெருமாளும் தாந்திரமலப் பெருமாளும் இந்த கோடந்தூர் ராசலிங்கமூர்த்தியும் ரத்னேஸ்வர பெருமாளும் சுரும்பார்களை தாயாரும் இந்த பதினெட்டாம் படி பொன்னும் திரும்பாயி கருப்பண்ண சுவாமியும் வைரப்பெருமாளும் கூட நின்று இந்த கோடங்கி தாத்தா கடம்பரையா ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே எழுந்திருக்க செய்து ஐயா அந்த தானா வளர்ந்த தாந்திரிமலம் எல்லை விட்டு என் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி முன்ன நின்று இந்த ஊரணி எல்லை விட்டு காலினியும் தொட்டியும் புறப்பட அம்மா ஆதியில பிறந்தவளை என் ஆதிமாரி முன்ன நின்று அந்த கரூர் எல்லையில தாயே என் கரூர் மாறி நீதிக்கு நின்று இந்த அஞ்சு நாக சர்ப்பத்தோடு புற்று விட்டுக்குள்ள என் தாயே சமயபுரத்தாலே சங்கரி உமையவளே கருமாரி தாயே கூட நின்று அம்மா அழைச்சது உள்ளையம்மா கூப்பிட்ட சொல்லுக்கு தாய் நீ கூட வரப்பட்டு இந்த என் மணப்பாறை எல்லாம் விட்டு மான்மூண்டி நல்லாண்டவனும் இந்த ஏழு கருப்பண்ண சுவாமியும் இந்த மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வம் கூட புறப்பட்டு பரிகார சுவாமி பேச்சியம்மா லாடதன்னாசி ஐயா இந்த இருபத்தோரு மந்தி அறுபத்தோரு தெய்வத்தில் அஞ்சு மகாமணியும் பட்டவன் பாப்பாத்தியும் புறப்பட்டு இந்த ஏழு கன்னிமார்களும் என் காராள கருப்பா இந்த தூண்டில் கருப்பா பொன்னி வனாடு சந்தனத்துறை இடும்பா உணர்ன்னு இந்த தேக்கமலை எம்பெருமானும் அந்த காராள மலையை விட்டு வரப்பட அஞ்சு தரடா சர்ப்பத்தோடு என் புற்றிலேற்று புல என் தாயை சமயபுரத்தாலே முன்னு தாயி இனற்று கரகம் பாலிச்சு வேப்ப மரத்தில் குடியிருப்பவளை காளிதேவி புறப்பட்டு காளிதேவி புறப்பட்டு சிங்கம்பட்டி கருப்பையா, வந்தவழி கருப்பையா, வண்டித்திர கருப்பையா, ஐயா உன் குதிரை வரக்குதடா என் பாண்டிமுனி, இந்த மொண்டி முனிய வீரப்பூர் மகாமுனி, இந்த விளாடிவட்டி முனியப்பா, கட்டள முனியப்பா, கலைக்காடு முனியப்பா, மெத்தக்காடு முனியப்பா முன்னு அம்மா அம்மானு கூப்பிட்டா தாயை அழகுள்ளவளை அழகனாத்தி அம்மா ஆத்த தாண்டி புறப்பட்டு வாடி செத்த நேரம் முன்னு இம்மதக்கர செல்லாண்டி அம்மனும் இந்த எல்லைக்கு எல்லை தெய்வம் புறப்பட நந்தகுலத்து முனியா பெரிய தாயேன்னு அழைச்சா சாட்சி படுத்துக்காதம்மா சமயபுரத்தால் செத்த நேரம் எழுந்திருச்சு வாடி ஐயா. பிறந்தது ஒரு தேசம், வளர்ந்தது ஒரு தேசம், புறப்பட்ட தேசத்திலிருந்து நீதிக்கு வந்து தாயே நீ புறப்படு. இந்த மதுரை இல்லை விட்டு என் மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமான் முன்ன அம்மா அம்மானு கூப்பிட்டா இந்த அலங்காரவல்லி சமுத்திரநாயகி பசேஸ்வர பெருமாள் அண்ணாமலையாரும் உண்ணாமலையாரும் அர்த்தநாரீஸ்வர பெருமானே ஐயா என் வெள்ளிங்கிரி மலை ஆண்டவா, இந்த மயிலாம்பிகா பாலாம்பிகா மல்லீஸ்வரா முன்ன நின்று நானும் பொண்ணு அம்மா அம்மானு கூப்பிட்டா அத்தா மாறல வாழ் முடிஞ்சு வளர்ந்தபடி அழுகுரல் கூப்பிடலையே தாயை உன்னை அழைச்சாடி செத்த நேரம் அம்மா புறப்பட்டு வாடி செத்த நேரம் தாயே கிணத்துல வரத்துக்காகவா கிணத்தை விட்டு எழுந்தடி செத்த நேரம் இந்த பட்டு வெம்பா பத்தி காது கேட்கலையா கருப்பா இந்த வெள்ளை குதிரையில வீச்சருவா உண்டு எட்டனாய் துணியோட அம்மா படுத்துக்காதடி செத்த நேரம் புறப்படடி செத்த நேரம் தாத்தானு.
அப்பா, உன் காலி விட்டு வந்தனப்பா, மக்களை காப்பாத்தப்பா, கவலைப்பட வேணாம்.
சொல்லுப்பா. சரிப்பா. சரிங்க. ம்.
கூட்டா கூட்டுனா வரேனப்பா, வந்து நிற்கிறேனப்பா, பிள்ளைகளுக்கு வாக்கு சொல்லி வரேனப்பா.
சரி சாமி. ம். சரி சாமி.
இந்த ஆலயத்துக்கு வந்து போகிற மக்கள் செல்வ செழிப்போட வளர்ந்து வரணும்ப்பா, கவலைப்பட வேணாம்ப்பா.
ம். சரி சாமி. ம்.
முக்காலும் சத்தியமப்பா, முன்ன வரணும்ப்பா.
சந்தோஷம் சாமி. ம்.
வேற என்னப்பா கேள்வி?
எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், நல்லபடியாக ஆலயம் வளரணும்.
கவலைப்பட வேணாம்ப்பா, கூட வந்து நிற்கிறேன். எல்லா மக்களையும் வாழ வச்சுறேனப்பா. இது சத்திய வாக்குப்பா, மாறாதப்பா.
சரி சரி சாமி.
ட்ரெஸ் எடுத்து வரேன்.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.